Welcome to our Chendur Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோர் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்: மோர், தயிர் நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப்பு தயிர். சேனக்கிழங்கு மோர் குழம்பு வைக்கிறோம். அதனால் சேனக்கிழங்கை நான் வேக வச்சு தோலை உரிச்சிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் தேங்காய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சது, 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இந்த ரெண்டையும் என்ன செய்யணும், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் போட்டுட்டு இந்த மிக்சியை கொஞ்சம் கழுவி அதில் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரையும் அதில் என்ன செஞ்சுக்கலாம், ஊற்றிக்கணும். தயிரை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. இதை கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அது கொஞ்சம் இறுகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு கலக்கி இதை வச்சுக்கலாம். இனிமே அடுப்பில் தாளித்து இதை ஊற்றணும். அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அது கொஞ்சம் நல்லா பொரியணும். ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு காயம், அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற சோம்பை லேசாக வதக்கிட்டு சேப்பங்கிழங்கு போட்டு வதக்கிக்கலாம். இது நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் லேசாக வதக்கினா போதும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த குழம்ப அதில் ஊற்றிடலாம்.
இந்த குழம்பு கொதிக்க விடக்கூடாது. பொங்கி வரும்போது ஒரு கிண்டு கிண்டிட்டு விட்டுறணும். ஒரு 2 தடவை பொங்கி வரும்போது கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், அப்படியே இறக்கிடலாம். மோர் குழம்பு எப்போதுமே கொதிக்க விடக்கூடாது. திரும்ப ரெண்டாவது தடவையும் நல்லா பொங்கி வருது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே இன்னொரு பாத்திரத்துக்கு என்ன செஞ்சிடணும், மாற்றிடணும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு பரிமாற வேண்டியதுதான். நம்ம மோர் குழம்பு ரெடி.